ஏப்ரல் 26 ராகு கேது பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சியினால கல்லா கட்டி பணத்தை மூட்டை கட்ட போகிற 3 ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் எந்தெந்த ராசிக்காரவங்க பரிகாரம் செய்யணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ கருமாரியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கடன் பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வீடு வாஸ்து பிரச்சனை, பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் நீக்குதல், கணவன் மனைவி சண்டை சச்சரவு, செவ்வாய் தோஷம், நாகதோஷம் இவற்றை நீக்குதல், தொழில் முன்னேற்றம், ஆண் பெண் வசியம், வெளிநாடு பிரயாணம் செல்ல பரிகாரம் என அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண குருஜி அர்ஜுன் ராஜ் அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேலே தெரிகிற டிஸ்கிரிப்ஷன்ல தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்கலாம். வாட்ஸ்அப் மூலமும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். 18 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்ச்சி செய்யக்கூடியவர் ராகு பகவான். அவர் 26ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:20 மணிக்கு மீன ராசியில இருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இதை முன்னிட்டு ராகுக்கான பரிகார ஸ்தலமாக விளங்கக்கூடியது திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி. இந்த ஆலயத்துல தனி சந்நிதி கொண்டுள்ள மங்கள ராகுக்கு சிறப்பு பூஜைகள், சிறப்பு அபிஷேகங்கள்லாம் நடைபெறுது. எந்தெந்த ராசிக்காரவங்க பரிகாரம் செய்யணும், இந்த கோவிலுக்கு யார் போகணும், இந்த கோவிலுக்கு போகலைனாலும் அவங்க வீட்டில் என்ன செய்யலாம், எதை வாங்கி தானம் கொடுக்கணும், எதை வீட்டில் அன்று சமைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களை மாதிரி முன்னோக்கி போக மாட்டாங்க, பின்னோக்கி தான் போவாங்க. ஆனால் இந்த கிரகங்கள் நம் வாழ்க்கையில வந்து நாம முன்னோக்கி செல்வதற்கு வழிகாட்டும். மேஷம் இந்த ராசிக்காரவங்களை பொறுத்தவரை அவர்களோட ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு ராகு வருது. அதனால பொருளாதாரம் நல்லா மேம்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வாடகை கட்டிடத்துல நடைபெற்று வந்த தொழிலை சொந்த கட்டடத்துக்கு மாற்றக்கூடிய முயற்சி கைகூடும். தொழிலை விரிவு செய்ய இவங்க ஏதாவது முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல வந்து நல்ல ஒத்துழைப்பு வந்து மற்றவர்களால கிடைக்கும். உத்தியோகத்துல பதவி உயர்வு தானாக வந்து சேரும். பஞ்சமா ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால நெஞ்சம் மகிழும் சம்பவங்கள் நிறைய நடைபெறும். இது தவிர ராகு கேதுவின் சஞ்சாரத்தை பொறுத்து எண்ணற்ற நன்மைகளை பெறுவதற்கான யோகம் இவங்களுக்கு இருக்கு. அடுத்து கன்னி. இந்த ராசிக்காரர்களின் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அன்று 6ஆம் இடத்துக்கு வர்றாங்க. அதனால அவர்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும். 6ல ராகு இருந்து குரு கேந்திரத்துல இருந்தா அஷ்டலட்சுமி யோகம் உருவாகுமா. அந்த யோகம் குரு பெயர்ச்சிக்கு பின்னால செயல்படும். அதே நேரம் கேது பகவான் கன்னி ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிக்க போறார். அதனால விரயங்கள் கூடுதலாக இருக்கும். இதனை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது. ராகு கேதுவின் சஞ்சாரத்திற்கு ஏற்ப பொருளாதார நிலை உள்ளிட்ட அற்புதமான பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்தது தனுசு. இந்த ராசியை பொறுத்தவரை இந்த ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம ராகுவாக சஞ்சரித்து வந்த ராகு பகவான் வெற்றிகள் ஸ்தானம் எனப்படும் 3ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். அதே சமயம் கேது பகவான் 9ஆம் இடத்திற்கு வர்றாரு. சுமார் 1.5 ஆண்டு காலம் அதே இடத்துல ராகுவும் கேதுவும் சஞ்சரித்து பலன்களை வழங்க உள்ளார். குறிப்பாக ராகு பகவான் முன்னேற்றத்தை வாரி வழங்குவார் உங்களுக்கு. இந்த ராகு கேது பயிற்சியின் பொழுதே அர்த்தாஷ்டம ராகு விலகுவதால நன்மை ஏற்படும். எனினும் ஆயுள்காரகன் சனியோடு இணைந்து கேதுவின் பார்வை பெறுவதால் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். சற்று கவனமாக இருக்க வேண்டும். கடகத்திற்கு அஷ்டமத்து ராகு, கும்பத்திற்கு ஜென்ம ராகு, மகரத்திற்கு அஷ்டமத்து கேது, சிம்மத்திற்கு ஜென்ம கேது இப்படி இருக்கிறதுனால இவங்க ரொம்ப ரொம்ப கவனத்தோட செயல்பட வேண்டும். இந்த ராசிக்காரர்கள் நாகசாந்தி செய்து கொள்வது நல்லது. 11/5/2025 குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அப்ப குருவோட பார்வை துலாம், தனுசு, கும்பம் ஆகிய இடங்கள்ல பதிக்கின்றது. அதன் பிறகு 8/10/2025க்கு பிறகு கடகத்திற்கு செல்லும் குரு உச்சம் பெற்று விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார். எனவே இந்த ராசிக்காரர்களுக்கு குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப நல்ல பலன்கள் தேடி வரும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி ஏற்படும். வருமானம் உயரும். ராகு கேது பெயர்ச்சி அன்னைக்கு ராகுவுக்கும் கேதுவுக்கும் உரிய கொள்ளு, உளுந்து, கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, இதை போய் நவகிரகங்களுக்கு வாங்கி கொடுங்க. அதே போல் இந்த பொருளால் நீங்கள் ஏதாவது சமைத்து அதை காகத்துக்கு, இல்லாத ஏழை எளியவருக்கு தானம் செஞ்சீங்க அப்படின்னாலும் நல்லது. இந்த ராகு கேது பயிற்சியினால கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் இவங்க கட்டாயம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.